நாம் மனிதனாக இருக்கும் நாமும் மற்றதை அறிந்து கொண்டு மகிழ்ந்திடும் செயல்கள் நம்மால் அந்த ஆறாவது அறிவால் உருவாக்க முடியும் என்ற நிலையை இன்றைய நாள் நாம் அறிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆக பௌர்ணமி எவ்வாறு பௌர்ணமி ஆன பின் மற்ற கோள்கள் இடைமறிக்கும் போது கதிரவனின் கதிர் அலைகள் நிலாவிற்கு கிடைக்காத தடைப்படுத்தி அவருடைய பிரகாசமும் சிறுக சிறுக குறைந்து முழுமையாக மறைந்து மீண்டும் மற்ற கோள்கள் விலகிச் செல்ல விலகிச் செல்ல செல்ல கதிரவனின் காந்த அலைகள் அதற்கு கெட்டி மீண்டும் சிறுக சிறுக அது பிரகாசமாக வளர்கின்றது பௌர்ணமி வரையிலும். இதை போன்றுதான் நமது உயிர் உயிர் துடிப்பின் நிலைகள் கொண்டு ஈர்ப்பாகும் போது அதனின் துணையால் தான் நுகர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு ஓ என்று ஜீவனாகி இம் என்று உடலாக்கி பல கோடி சரீரங்களில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அந்தந்த சரீரங்களில் தன்னை காத்துக்கொண்டும் உணர்வுடன் வாழ்ந்த அந்த உடல்களில் சேர்த்த உணர்வுகள் தான் நமது உயிர் இன்று மனிதனாக உருவாக்கியுள்ளது. ஆகவே நமது உயிரை இயக்கத்தின் சக்தியை ஈசன் என்றும் நமக்குள் நாம் எண்ணீரை ஜீவனாக்கிக் கொண்டிருப்பதை நமது உயிரை இயக்கத்தை ஈசன் என்றும் நாம் எண்ணக்கூடிய உணர்வுகள் அனைத்தும் ஓ என்று ஜீவனாக்கி அந்த உணர்வின் சத்தை நம் உடலாக்குகின்றது. இவ்வாறுதான் பல கோடி சரீரங்களில் நாம் நுகர்ந்தறிந்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் சத்தின் உறைந்து அதனின் நிலைகள் கொண்டு பரிணாம வளர்ச்சி வளர்ந்து இன்று மனித உருவை கொடுத்த இந்த உடலுக்குள் பதிவான அனைத்து குணங்களுக்கும் நம் உயிரே குருவாக இருக்கின்றது. நாம் எண்ணிய எண்ணங்களை அது இயக்கி ஈசனாக இருந்து இன்றும் நம் உடலை அது நமக்குள் இயக்கிக் கொண்டே உள்ளது உயிர்.
ஆகவே ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது நாம் ஆலயங்களில் எவ்வாறு தெய்வங்களை எண்ணுகின்றோமோ, நாம் உற்று பார்த்து அதை வணங்குகின்றோமோ, இதை போன்று ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும்போது உங்க நினைவினை கண்ணில் கொண்டு கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி எனக்குள் ஓ என்று ஜீவனாகி நான் எண்ணீரை என்னை உடலாக்கிக் கொண்டிருக்கும் இயக்கிக் கொண்டிருக்கும் ஈசா என்று நினைவில் கொள்வதுதான். ஆகவே ஓம் ஈஸ்வரா குருதேவா என்கிற போது நம் உடலிலே சேர்த்துள்ள அனைத்து குணங்களுக்கும் குருவாக இருப்பது உயிர். நாம் எதனை எண்ணி பதிவு செய்து மீண்டும் நினைவு கொள்ளுகின்றோமோ அதை மீண்டும் அதை எண்ணும் போது அந்த குணங்கள் நமக்குள் குருவாக இருந்து இயக்கும். உதாரணமாக ஒருவர் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணத்தை நாம் எண்ணுவோம் என்றால் நமது உயிர் அந்த உணர்வை ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று உடலாக்குகின்றது. அதை மீண்டும் நாம் எண்ணும் போது அந்த நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற இந்த உணர்வு குருவாக நின்று அவர்களுக்கு பல நன்மைகளை செய்ய செல்லும். அதே சமயம் ஒருவன் நம்மளை கோபித்து விட்டான், அந்த உணர்வை பதிவு செய்து கொண்டால் அந்த உணர்வை மீண்டும் எண்ணும் போது எனக்கு இடையூறு செய்தான், அவனை எப்படியும் அவனுக்கு பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வை கூட்டி அது குருவாக நின்று அவனுக்கு தீங்கு செய்விக்கும் குருவாக வந்து சேரும். இதையெல்லாம் தான் நாம் எண்ணியது அனைத்துக்கும் குருவாக இருந்தாலும் நம் உடலாக்கிய பின் நம் உடலிலே பதிவு செய்த குணங்களை நாம் மீண்டும் எண்ணும் போது அந்தந்த குணங்களின் செயலாக நம்ம குருவாக நின்று இவ்வழியை காட்டும். ஆகவே நமக்கு எல்லா குணங்களையும் அடுக்கக்கூடியது அரசன். ஆக அரசனுக்கு கீழ் குடிமக்கள் எத்தனை வகை குணங்கள் இருப்பினும் அரசன் அதை அரசனை கீழ் அடிமைப்பட்டு உள்ளது. இதை போலதான் நாம் நமக்குள் மகரிஷிகளின் அருள்சக்தி நாம் எண்ணி நமக்குள் ஓ என்று ஜீவனாக்கி நமக்குள் உரையச் செய்தால் அந்த உணர்வின் தன்மை மீண்டும் எண்ணும் போது அந்த மகரிஷிகள் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்தபோது தீமைகளை தன்னை அது அடிமைப்படுத்தி தீமைகளை செயலற்றதாக அதை ஆக்கி அரசன் எப்படி தன் அரசாட்சிக்கு மற்றவர்கள் அடக்கி அந்த நாட்டின் பண்பை உயர்த்துகின்றானோ இதை போல மகரிஷிகளின் அணுசக்தி நமக்குள் சென்று அது நம் உடலில் உள்ள தீமைகளை அடக்கி அருள் ஞானின் உணர்வுடன் ஒன்றி இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்திடும் உணர்வாக நமக்குள் விளைந்து, அறிந்திடும் உணர்வாக நமக்குள் விளைந்து, தெரிந்திடும் பொருளாக எப்பொருளை கண்டாலும் அதனின் உணர்வை அறிந்து தெரிந்து தனக்குள் அந்த செயலை நாம் செயல்படும் சக்தியாக அது நமக்குள் குருவாக நின்று பதிவு செய்து மீண்டும் எண்ணும் போது அக்குருவாக நின்று இந்த வாழ்க்கையை சீர்படுத்த உதவும்.
ஆகவே அத்தன்மை பெறுவதற்கும் அதனின் துணை கொண்டு அந்த மெய் ஒளி பெற்ற மெய் உணர்வின் தன்மை கொண்டு இன்று மின்னிலே ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது அறிவாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சப்த ரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நம் முன் படர்ந்திருப்பதை அதை நாம் கவரும் நிலைக்கு இப்போது நாம் தியானிக்கும் நிலை. அதனை வலுவை பெற்று நமக்குள் வலுவேற்ற பின் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு நீங்கிய அந்த உயிரான்மாக்களை நாம விண்ணின் ஆற்றலை வலுகொண்டு அந்த உணர்வின் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் உந்தி தள்ளப்பட்டு உடல் பெறும் உணர்வினை கருக்கப்பட்டு பின் அந்த உடலை வளர்த்த உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக மாற்றி அவர்கள் நிலை கொண்டு என்றும் அழியா சரீரம் என்றும் பெருவீடு பெருநிலை என்ற நிலையை உருவாக்குதலை. இவ்வாறு மண்ணுலகு வென்று நம்ம விண்ணுலகம் சென்ற அருள் மகரிஷின் உணர்வுகள் அந்த மண்ணுலகில் வென்ற அந்த ஆற்றல் மிக்க சக்தி நம் முன் படர்ந்துள்ளது. அதனை பருகும் நிலையாக தான் இப்போது நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனான உயிரை ஓம் ஈஸ்வரா என்று உணர்வின் தன்மை அங்கே உணர்த்தி அதனின் நிலைகள் கொண்டு நாம் தியானிக்கப் போகின்றோம். ஆகவே ஓம் ஈஸ்வரா என்று எண்ணி ஏங்கி நாம் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை பெரும் நோக்குடன் நாம் இங்கே அமர்ந்துள்ளோம். ஆகையினால் நாம் கேட்டுணர்ந்த உணர்வுகள் உங்களுக்குள் பதிவு செய்த இந்த நினைவினை கண்ணில் கொண்டு உயிருடன் ஒன்றி இந்த நினைவின் ஆற்றலை இப்போது கூறும்போது ஓம் ஈஸ்வரா என்று எண்ணுங்கள். உங்களை மனிதனாக உருவாக்கி உங்கள் நினைவுகொண்டு இந்த எண்ணத்தை சிந்திக்க செய்ய மனித உடலை கொடுத்து உங்களை வளர்த்த தெய்வங்களான உங்களுக்கு நல்வழி காட்டிய உங்கள் அன்னை தந்தையான குருவை மதியுங்கள். ஆக அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள் சக்தி நான் தர அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் நினைவினை உயிருடன் ஒன்றி ஒரு நிமிடம் இயங்கியிருங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா இப்போ ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது சற்று முன் உங்களுக்கு உபதேசித்த உணர்வினை நினைவில் கொண்டு உங்கள் கண்ணின் நினைவிலாற்றல் கொண்டு மீண்டும் உங்கள் உயிரை எண்ணி அந்த ஈசனாக கருதி மீண்டும் ஒரு தரம் இதை போல எண்ணு. ஓம் ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா. அதாவது வாழ்க்கையும் தியானம் என்ற நிலையை காலை மதியம் உபதேசித்த நிலைகள் கேட்டுணர்ந்தார்கள். இப்போது வந்தவர்களுக்கும் அதையே என்று உபதேசிக்கின்றேன் என்று நாம் இந்த உயிரணு நமது பூமிக்கு வந்த பின் உயிரின் துடிப்பின் இயக்கமாக நம் பூமிக்கு வந்தாலும் ஓர் செடியின் சத்தை நுகர்ந்து இந்த உயிர் எவ்வாறு ஜீவனாக இருக்கின்றதோ இதை போன்ற தாவர என சத்தை இது நுகர்ந்து அந்த உணர்வின் சத்தை தன் உடலாக தன் உயிருடன் ஒன்றி உடலாக அமைக்கும் போது அது ஜீவ அணுவாக மாறுகின்றது. இதைத்தான் ஒரு ஒளியின் துடிப்பின் நிலைகள் ஏற்படும் மின் அணுவான உயிரணு ஓர் தாவர என சத்தை இந்த உயிருடன் இணைந்த காந்த புலன் தாவர என சத்தை நுகருமையானால் அந்த நுகர்ந்த உணர்வை இந்த உயிரணு தன் உயிரை போன்ற ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. அந்த ஜீவ அணுவின் மலம் இந்த உயிருடன் அது இணையப்படும் போது சிவமாக மாறுகின்றது. இந்த உயிரணுவின் மின்னின் நிலைகள் இந்த மலத்தால் மூடி மறைக்கப்படும் போது அதை நாம் உணர்வதற்காக அந்த தத்துவ ஞானிகள் இதை சிவன் ராத்திரி நமது உயிர் முதல் முதல் நம் பூமிக்குள் வந்த பின் ஒரு தாவர என சத்தை நுகர்ந்து அந்த உணர்வின் சக்தியை ஜீவ அணுவாக மாற்றி அந்த ஜீவ அணு இந்த உயிரணு சுவாசித்த உணர்வின் நிலையை தனக்குள் மலமாக்கி அந்த மலத்தை உயிருடன் ஒன்றச் செய்து உடலாக மாற்றுகின்றது. ஓர் செடி தன் உணர்வின் சத்து கொண்டு இலையின் ரூபங்கள் எவ்வாறு ஆகின்றதோ, அதனின் கலரின் தன்மை எவ்வாறு ஆகின்றதோ, அதனின்று வெளிப்பட்ட உணவின் சத்தை உயிரணு நுகர்ந்து அது ஜீவ அணுவாக மாற்றி அதனின்று விளைந்த மலத்தை உயிருடன் அது மலமாக மாற்றும் போது சிவமாக ஆகின்றது. உயிரின் துடிப்பின் நிலைகள் இந்த மலத்தில் மூடப்படுகின்றது. அதான் உருவான சிவத்திற்குள் சிவனான ராத்திரி இருளாக அது மறைந்த நாள். இருளுக்குள் ஒளியாக நின்று உணர்வின் துடிப்பால் தான் நுகர்ந்த உணர்வின் அறிவார் அறிந்து கொள்ளுகின்றது. ஆகவே இந்த உடல் அந்த உடலுக்குள் எந்த உணர்வை அது நுகர்ந்ததோ அந்த உணர்வின் மனத்தை தான் நுகர்ந்து அந்த இயக்கத்தால் தான் எண்ணம் எதுவோ என்ற அதனால் அறிவு. ஆக அந்த உணர்வால் இது மூசிக வாகனா. எந்த செடியிலிருந்து எம்மனம் வருகின்றதோ அதனை மீண்டும் உயிரணுவான புழுவான பின் அதை சுவாசித்து மூசிக வாகனா சிவமான பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு நகர்ந்து தான் எந்த செடியிலிருந்து வந்ததோ அதனை சுவாசித்து அதன் வழி சென்று அதை உணவாக எடுத்து தான் உணவாக உட்கொள்ளும் நிலையில் அதே உணவின் மனம் இந்த உடலை நகர்த்தி செல்கின்றதுதான் மூசிக வாகனா. அதே சமயம் இந்த உயிரணு இந்த கடலை செடியை நுகர்ந்து அந்த உணவின் சத்தை ஜீவனாக்கும் போது இந்த உடலாகும் போது வினை தான் சிவனுக்கு முந்திய வினைக்கு வினையாக இருந்தது கடலை செடியின் மனம். அந்த மனம் உயிரணு நுகர்ந்த பின் ஜீவ அணுவாக மாறி இந்த உடலாகும் போது வினைக்கு நாயகனாக உடலை உருவாக்கின்றது. அதனின்று வரும் மனம் அந்த நாயகனாக அதே குணத்தை சுவாசிக்கும் போது மூசிக வாகனா என்ற நிலையை நாம் அறிவதற்காக முதல் ஒன்னாம் கிளாஸில் நாம் ஆனா அவனா படிப்பது போல இந்த உயிரணு தோன்றிய பின் இந்த நிலைகள் பெற்றது. இன்று நாம் மனிதனாக வாழ்வதற்கும் இதே உயிர் ஆதி மூலமாக இருந்து நம்மை இயக்கியதென்ற நாம் அறிந்து கொள்வதற்காக இதை மெய்ஞானிகள் தனக்குள் கண்டுணர்ந்ததை நமக்கும் சூட்சமத்தில் இயக்குவதை நாம் அறிந்து கொள்வதற்காக காவியங்களாக தீட்டி உருவங்களாக சிலைகளாக வடித்து அந்த கதைகளை கற்றுணர்ந்த பின் இந்த சிலையின் ரூபம் என்னதுதான் என்று எண்ணத்தால் நாம் எண்ணும் போது நுகர்ந்து நாம் அறிவின் நிலையில் அறிந்து நாம் எப்படி மனிதனாக வந்தோம், இனி மனிதன் என்று எவ்வாறு செல்ல வேண்டும் என்ற உணர்வினை நாம் அறிவதற்குத்தான் சிவ தத்துவம், விநாயகர் தத்துவம், எண்ணத்தால் வரும் ராமாயணம், மகாபாரதம் ஆக உலகில் உள்ள உணவின் தன்மை கொண்டு ஒன்றுடன் ஒன்று இணைந்து, ஒன்றுடன் ஒன்று மோதி, ஒன்றுடன் ஒன்று இணைந்து எவ்வாறு உருமாற்றங்களானது, தாவர எண்ண சத்துகள் எப்படி உருமாறியது என்ற நிலை அறிவதற்கு மகாபாரத போர் என்ற நிலையும் அதை தெளிவாக காட்டினார்கள். இது விநாயகர் தத்துவம், பராசக்தி என்ற நிலையும், முருக தத்துவம். இதை போல இந்த விண்ணுலகின் ஆற்றல் இந்த மண்ணுலகில் வந்த பின் உடல் அமைப்புக்குள் மாறிய பின் இந்த உணர்வின் செயலாக்கங்களை கண்டறிந்த ஞானிகள் இதை ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், விநாயக புராணம் என்ற பல புராணங்களை நமக்கு உணர்த்தியுள்ளார். அதை நாம் புராணம் என்பது எங்கேயோ அக்காலங்களில் ஆண்டவனால் சிருஷ்டிக்கப்பட்டது என்ற நிலைகளில் எங்கேயோ உள்ளான் சிவன், எங்கேயோ உள்ளான் முருகன், எங்கேயோ உள்ளான் ஈசன், எங்கேயோ உள்ளான் சிவம், எங்கேயோ உள்ளது பராசக்தி, எங்கேயோ உள்ளது ஆதிசக்தி என்ற நிலைகளில் நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆக உண்மையின் நிலைகள் நாம் அறியாது காலத்தால் நாம் ஞானிகள் காட்டிய உண்மைகள் மறைந்து இன்றும் ஆண்டவனை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நமக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் உயிரை மறந்து நாம் எண்ணியது உணர்வின் தன்மையை இரையாக்கி, இறையின் செயலாக உடலாக்கி, உடலின் செயலாக நமக்குள் அது தெய்வமாக இயக்கி, அதனின் உணர்கொண்டு நமக்குள் விளைவைத்து அவனுடன் ஒன்றிய நிலைகளில் அவனே நமக்குள் நம்மை வளர்த்துக் கொள்ளுகின்றான், நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றான். நாம் எண்ணியது எதுவோ, எதை இயக்கத்தின் கொண்டு நாம் எண்ணியமோ அதனை உணர்வை ஜீவனாக்கி நமக்குள் உடலாக்கி உணர்வின் செயலாக நம்மை இயக்குகின்றான் என்ற தத்துவத்தை தான் ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் அனைத்தும் அமைந்தது. அந்த மெய்ஞானிகள் தன் இனமான மக்களுக்கு அறிய வேண்டும் என்ற இந்நிலைதான் இந்த காவியங்களை படைத்து அனுப்பினார். ஆகவே இன்று நாம் நம்மை நாம் யார், இந்த பிள்ளை யார் என்ற சுருக்கமாக ஆதி மூலம் என்ற உயிர் அது ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காத்துக்கொள்ள அது எவ்வாறு தன் உணர்வை நுகர்ந்து அதற்கொப்ப நுகர்ந்த உணர்வுகள் இந்த உடலை உருமாற்றி பல கோடி சரீரங்களை உருவாக்கி பின் அதிலே விளைந்த உணர்வுக்கொப்ப மனிதனாக எவ்வாறு உருவாக்கியது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்த இந்த விநாயகர் தத்துவத்தை முன் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் தன்னை காத்திரும் உணர்வு வலுவான நிலைகள் கொண்டு யானை தன் உடலின் வலுவாக தன்னை காத்துக்கொண்டு அந்த வலுவான உடலை கொண்டு தன் எண்ணத்தின் வலுவால் இந்த உணர்வின் துணை கொண்டு மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை உணர்த்துவதற்கு யானையின் சரசை மனிதனின் உடலில் போட்டு முன் இந்த உடலில் மனித உடல் கீழ் அதற்கு முன் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது என்றும், அதே சமயம் மூஷிக வாகன நாம் தான் எதை எதையெல்லாம் சுவாசித்ததோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வை அந்த உடலை அழைத்து வாகனமாக சென்று தான் சுவாசித்த உணர்வு கணங்களுக்கு அதிபதியாகி அதனின் செயலாக்கமாகவே அன்றைய வாழ்க்கை வாழ்ந்து அதிலே உறைந்த உடலின் தன்மை உணர்வின் தன்மை கொண்டு உடலாகி இந்த இவ்வாறு பல கோடி நிலைகளிலும் நாம் மனிதனை உருவாக்கியது என்ற நிலையை என்று வைத்து இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து இன்றைய நிலைகளில் நாம் அறியும் வண்ணம் ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக நாம் மனித உடலை உருவாக்கியது என்றும் நாம் உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து கணங்கள் இயக்க சக்தி அனைத்துக்கும் ஈசனாக இருப்பது உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா மூசிக வாகனா. நான் எதை எதையெல்லாம் சுவாசித்தனோ அந்த சுவாசித்த உணர்வுகள் அனைத்தும் என் உடல் உள்ள உணர்வுகளுக்கு கணங்களுக்கு அதிபதியாகி அதனின் உணர்வை எதை அதிகமாக நேசித்தனோ அந்த உணர்வுகளே அதிபதியாக்கி அதனின் உணர்வின் செயலாக இன்று என்னை மனிதனாக உருவாக்கியதென்று நாம் நினைப்பதற்கு இதை முன்னாடி விநாயகரை வைத்து முன்பக்கம் எலியை வைத்து இந்த எலி எப்படி தனக்கு வேண்டிய வசதியைக்காக மற்றதை வங்கிட்டு அது தனக்குள் வளர்த்து கொள்கின்றதோ இதை போல நாம் உதாரணமாக ஒரு ஆடு ஒரு ஓநாயை பார்த்த பின் அதன் இதை அடித்துக் கொள்ளும் உணர்வு வரும் போகும்போது அதனின்று வெளிப்படும் ஆவேச உணர்வை நுகர்ந்து அது சுவாசித்து இந்த உணர்வு சுவாசித்த உணர்வுகள் அந்த ஆட்டின் உடலுக்குள் நரியின் உணர்வுகள் அதிகரிக்க அதுவே கணங்களுக்கு அதிபதியாகி அது வலுவான நிலைகள் சுவாசித்து அதனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள எண்ணிய அந்த உணர்வுகள் அதனில் வளர்க்கப்பட்டு ஆக நரியின் உணர்வுகள் ஆட்டின் ஆன்மாவில் பெருகி ஆடின் உணர்வுகள் தணிந்து நரியின் உணர்வுகள் அதிகரித்து இந்த உடலை விட்டு அகன்ற பின் நரியின் நினைவு கொண்டு அதனுள் சென்று நரியாக வளர்த்துதான் மூசிக வாகனா. ஆக நரியின் உணர்வு இதற்குள் வந்து எவ்வாறு இது உருபெற்றது என்ற நிலையும் இவ்வாறுதான் நாம் படிப்படியாக தன்னை காட்டிலும் வலுகொண்ட நிலைகளை சுவாசித்து இந்த சமநிலை பெற்ற இந்த உணர்வினை இது வளர்த்து இது பின் நாம் இந்த மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை காட்டி இந்த பிள்ளை யார் நீ சிந்தித்துப் பார், இந்த உயிரால் பல கோடி சரீரங்களை நாம் எப்படி வளர்ந்தோம் என்ற நிலையை இங்கே எலியை போட்டு தனக்குள் இந்த மனிதனில் தீமைகளை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் ஒளியின் சரீரமாக நிலை கொண்டிருப்போரை நாம் இந்த நஞ்சான உணர்வுகளை அடக்கி ஒளியின் சிகரமாக மாற்றி துருவத்தில் அமர்ந்து இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகர்ஷிகள் தான் இந்த அரசாக ஓங்கி வளர்ந்து இன்றும் விண்ணில் மிதந்து கொண்டிருப்பதை பாழடைந்த இடத்தில் இன்றும் விண்ணில் வரும் நஞ்சினை ஒடுக்கி உணர்வின் ஒளியாக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள்.
ஆகவே அதை நாம் குறிக்க இன்று ஒரு அரசன் வித்து பாழடைந்த கட்டிடத்தில் நீரே இல்லை என்றால் அங்கே படும் வித்து தனக்குள் இருக்கும் சத்தின் துணை கொண்டு ஆக காற்றிலே மேய்ந்திருக்கும் நீர் சத்தை கவர்ந்து தனக்குள் இருக்கும் உணர்வுக்கு சத்து கொடுத்து இந்த உணர்வின் இயக்கமாக அது அரசும் வித்தாக அது கருவாகி உருவெற்று அரச மரமாக ஓங்கி வளர்கின்றது. ஆகவே அதனின் விழுதுகளை பரப்பி நீர்நிலை இருக்கும் பரப்பம் விழுதுகளை பரப்பி தன் நீரின் சக்தியை பின்னே தொடர்கின்றது. இதை போலதான் மகரிஷிகள் நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை வடக்கி விண்ணுலைகள் வாழ்ந்து தன் உணர்வலைகளை பரப்பி தனக்குள் இருக்கும் அது உணர்வின் சக்தியை தனக்குள் கவர்ந்து ஒளியின் சிகரமாக பெருவீடு பெருநிலை என்ற நிலையில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார். ஆகவேதான் அவர்கள் எப்படி இந்த மனித வாழ்க்கையில் வந்த தீமைகளை ஒடுக்கி தன் உயர்ந்த குணத்தை விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகி அதை கீழே இருக்கக்கூடிய நிலைகளை அது ஒடுக்கி இன்று அரசாக ஆட்சி புரிந்து இன்றும் விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனை குறிக்கத்தான் விநாயகருக்கு பின் இந்த அரச மரத்தை வைத்தது. பின் நம் வாழ்க்கையில் நாம் பிறருடைய கஷ்டங்களையும் அவர்கள் கசந்து வாழ்ந்த வாழ்க்கையின் நிலைகளையும் அவர்கள் சொல்லும் நண்பன் என்ற நிலையில் நாம் கேட்டறியும் போது அந்த உணர்வால் நமக்குள் நாம் கேட்டறிந்த உணர்வு நமக்குள் சென்று இந்த கசப்பான உணர்வை நமக்குள் மாறி அந்த உடல் மற்றொரு உடலில் நண்பனின் உடல் இந்த கசப்பின் உணர்வின் வித்து நாம் கேட்டறிந்த நமக்குள் பதிந்து நம்மை எரியாமலேயே நமக்குள் அந்த செயலை உருவாக்குவதுதான் மாரி அம்மா என்று தனக்குள் மாறி அந்த கசப்பின் உணர்வை செயல்படுத்துகிறது என்று மாரியம்மன் கோயில் இந்த வேம்பை வைத்தது. பின் இதைத்தான் இங்கு அரசையும் வேம்பையும் விநாயகருக்கு பின் அடித்து இந்த கசப்பான உணர்வை ஒடுக்கி தன் உயர்ந்த நிலைகள் கொண்டு ஓங்கி வளர்ந்தான் மகரிஷி என்ற நிலைகளை இது ரெண்டையும் இணைத்து நம்மளுக்கு உணர்த்தி காட்டினார். இதைத்தான் என்றால் அடிக்கடி சொல்லுகிறேன் என்றால் இன்று நாம் பழகிய உணர்வு நமக்குள் விளைந்து விட்டால் அதனின் நினைவே நமக்குள் வருகின்றது. நாம் யார் நமக்குள் அறியாது எப்படி தீமைகள் ஆனதென்று இன்று விளக்கிக் கூறினாலும் ஐதீகம் என்ற நிலைகளும் ஜோசியம் கேட்டு ஜாதகம் பார்த்து அதில் எனக்கு நிவாரணம் வராதா என்று ஏக்கத்தில் தான் நாம் சொல்லல்கின்றமே தவிர நாம் அறிந்த ஞானியின் உணர்வை நமக்கு காட்டிய உணர்வின் நினைவு கொண்டு அவன் காட்டிய காவிய உணர்வை பதிய வைத்து மீண்டும் அந்த பதிய வைக்கும் நிலையாக இந்த சிலையை உற்று பார்த்து அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை நமக்குள் பதிவு செய்து அந்த ஞானியின் நினைவை நமக்குள் ஆழ பதிய செய்ததான். அதே சமயம் ஒவ்வொரு அணுவிலும் விஷத்தின் தன்மையை இயக்குகின்றது. அதே போல தன் இனமான விஷத்தன்மை கண்ட பின் ஒருவர் வேதனைப்படுகிறார் என்றால் அதுவும் சேர்த்து தன் இனம் ரெண்டரை கலந்து விடுகிறது என்ற உணர்ச்சினை நாம் அறிவதற்கு விநாயகர் அருகிலே ரெண்டு நஞ்சு கொண்ட பாம்பினை பிணையலாக வைத்து காட்டுவார்கள். நமக்குள் ஒரு உணவில் இந்த விஷத்தன்மையும் நாம் எண்ணி விஷத்தன்மை அதிகரிக்க நஞ்சின் தன்மையை இது அடைகின்றது. இதைப் போல நாம் காட்டுவதற்குத்தான் அங்கே சிலைகளை வைத்து நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சுவாசித்தது தன்னை காற்றும் வலுகொண்ட நிலைகளை சுவாசித்தது. முதலே சொன்ன மாதிரி அந்த ஆடு எவ்வாறு நரியின் உணர்வை சுவாசித்த அந்த சுவாசித்த உணர்வுகள் ஆற்றின் உணர்வை வங்கிட்டு நரியின் உணர்வாக மாறுகின்றதோ அந்த உணர்வின் இயக்கமாக அந்த உயிரணு நுகர்ந்து ஆற்றின் உடல் அதன் நரியின் உடலுக்குள் சென்று இந்த உணர்வை மாற்றி விடுகின்றது. அதான் எலியை தன்மை வங்கிட்டு தன்னை காற்றும் வலுப்பெற்ற நிலையில் பெற்றார்கள். மனிதனான பெண் இத்தகைய நஞ்சின் தன்மை மாறி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக உணர்வினை தனக்குள் அது வளர்த்து மனித உணர்வின் இயக்கத்தை உடல் பெறும் நிலையை அதை வங்கிட்டு அதை மறைத்துவிட்டு ஒளியின் சிகரமாக என்றும் வாழ்ந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலையை அவர்கள் வளர்ந்து விண்ணுலகம் சென்றால் அதை நுகர்ந்து நமக்குள் வரும் தீமைகளை நமக்குள் செயலற்றதாக மாற்றி அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் அந்த சக்தியாக மாற்றச் செய்வதுதான் இந்த விநாயகர் தத்துவம். இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறியிட்டு இந்த நிலையில் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்த நிலையும் மனிதனான பின் இந்த நகையை மற்ற தீமைகளை அடக்கி தன் உயர்ந்த ஒளியின் உணர்வாக தனக்குள் அரசாட்சி புரிந்து அதனை அற உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகில் வாழ்ந்திருக்க நிலையை நாம் அவன் கண்ட உணர்வை நாம் எடுத்தோம் என்றால் அவனுடன் ஒன்றிய அவனாக நாம் மாறுகின்றோம். நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் நான் என்றாலும் உயிரின் தன்மை கொண்டு தனித்த நிலைகள் உயிரே இயக்குகின்றது. அதில் நாம் எண்ணிய உணர்வுகள் ஏதோ அதனுடன் இணைந்து செயல்படும் போது தானாகின்றது. இந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றிய உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாறும்போது அனைத்தும் நானாகின்றது. நான் தானாகி தான் நானாகின்றது. ஆக உயிரின் தன்மை தனக்குள் அது ஒளியின் சிகரமாக மாறினாலும் உணர்வுகள் தனக்குள் அடக்கியாகி இது மறைத்தாலும் தான் என்ற இரு நிலைகள் கொண்டு இயங்குவது பின் உணர்வின் ஒளியாக மாறிய பின் மீண்டும் ஒளி சிகரமாக மாறிய பின் நானாகின்றது. ஆகவே தான் இங்கே நான் தானாகி தான் நான் ஆகின்றது என்ற இந்த பிள்ளையார் என்ற நிலையை நிலைப்படுத்தி நாம் இந்த மனித வாழ்க்கை ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு கார்த்திகேயா என்று நாம் அழைக்கின்றார்கள். நமது உடல் எவ்வாறு நமது உடலுக்குள் இருக்கும் நாம் உணவாக உட்கொண்டாலும் அதனின் மலத்தை அதை நஞ்சினை மலமாக மாற்றி நாம் நஞ்சினை மலமாக மாற்றிவிடுகின்றது. நல்ல உணர்வை உடலாக மாற்றுகின்றது. இதை போல சூரியன் விண்ணில் வந்து அணுக்களில் நான் தான் நுகர்ந்தாலும் சூரியனின் உணர்வின் சக்தி அது தன் வெப்பத்தின் தணல் கூடும்போது ஒவ்வொரு அணுவிலும் வந்த நஞ்சினை பிரித்துவிட்டு உணர்வின் ஒளி சீரமாக இன்றும் சூரியன் ஓங்கி வளர்ந்து கொண்டுள்ளது. அதே போல இந்த மனிதன் அதிலே தோன்றிய இந்த பிரபஞ்சத்தில் அது வெளிப்படுத்தும் உணர்வின் சத்தை தனக்குள் வலுகொண்ட நிலைகள் அறிந்து உணர்வின் சத்தை உயிருடன் ஒன்றி தன் ஒளியின் சரீரமாக பெற்றவர்கள் என்னும் 16 என்ற நிலைகளில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது பிறவா நிலை என்னும் பெருவீடு அடைந்து என்றும் ஒளி சரீரமாக நிலை கொண்டு வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆனால் சூரியனோ தனக்குள் இத்தகைய நிலைகளை எடுத்தாலும் தன் உணர்வின் தன்மை அது கொதிகலன் ஆகும்போது நஞ்சினை பிரித்தாலும் அதனின்று வெளிப்படும் காந்த புலன் அறிவுகள் இந்த நஞ்சினை கவர்ந்துதான் ஒரு இயக்க சக்தியின் நிலைகள் அது படர்கின்றது. இருப்பினும் இந்த சூரியன் அது அழிந்திடும் நிலைதான். ஆனால் அதிலிருந்து விளைந்திட்ட உணர்வின் உயிரின் ஒளிகள் உணர்வை ஒளியாக மாற்றிய பின் எதிலையும் வேவதில்லை.